அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்த பேராசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு மனிதனிடம் இருக்கவே கூடாதுங்க. ஆமாம், எதை பார்த்தாலும் ஆசைப்படுவாங்க. அது தனக்கு தேவையோ தேவையில்லையோ, ஆனால் அவங்களுக்கு என்னன்னா அதை எதை பார்த்தாலும் எடுத்துக்கணும், மற்றவர்களுக்கு தரக்கூடாது. அது கெட்ட எண்ணங்க, ஒரு தீய எண்ணம். இங்கே நம்ம பார்க்கறது எல்லாமே பாருங்க, அந்த ஒழுக்கத்திலேயே வருது பாருங்களேன். அந்த தீய குணத்தை எப்படி நல்ல குணமாக மாற்றணும் தான் இங்கே. அப்போது இந்த யோகால 4வது படிக்கட்டில் இந்த அபரிமிதமான இந்த ஒரு பற்றை நம்ம மன நிறைவுக்கு கொண்டுட்டு வரணும். ஆமாங்க, மன நிறைவு என்ற ஒரு நல்ல பழக்கம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கண்டிப்பாக இறைநிலையை உணர தகுதியானவங்க. இப்போ பாருங்க, அந்த ஒரு பேராசையை முற்றிலும் நீக்கிடுங்க. அது மற்றவர்களுக்கு பயன்படட்டுமே, நமக்கு போதுன்ற மனதோட போதும் போதுன்ற அந்த ஒரு மந்திரமாக கூட அதை நீங்கள் எடுத்துக்கோங்களேன். எனக்கு போதும், மற்றவர்களுக்கு அது பயன்படட்டும். இது எவ்வளோ ஒரு நல்ல குணங்க. இந்த குணத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். இதை வளர்த்தா மட்டும்தான் நீங்கள் யோக பாதையில் போய் அந்த இறைநிலையை உணர முடியும். கண்டிப்பாங்க, இந்த மனம் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னா நல்ல எண்ணம் உருவாகுதுன்னு அர்த்தம். யார் ஒருவரிடம் நல்ல எண்ணம் உருவாகிறதோ அவர் கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நபராக காணப்படுகின்றார். பாருங்க, எவ்வளவு அழகா நமக்கு செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு படிக்கட்டா ஏறுறோம். ஆமாங்க, 4வது படிக்கட்டில் கண்டிப்பா பேராசை என்ற தீய குணத்தை அடியோடு எடுத்துவிட்டு நிறை மனம் போதும் என்கின்ற ஒரு நல்ல குணத்தை வளர்த்து இறைநிலையை உணர்வோம். நன்றி.